சிரமத்துக்கு மத்தியில் நாம் இந்த பள்ளியை நாம் எழுப்பியிருக்கின்றோம். அதில் பலவிதமான சோதனைகள் ஏற்பட்டன. பலவிதமான விஷ சந்துக்கள் நடமாடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்தன. இதையெல்லாம் பார்த்த பிறகு மனம் விரும்பியது, இதை மாற்றக்கூடிய வழி இருக்காதா அல்லாஹ் என்று நாம் மன்றாட அல்லாஹ்விடம் மன்றாடினோம். இறக்கிவிட்டு நம்பூரமாக இதை எழுப்பினோம். இதை முழுமைப்படுத்த வேண்டும் என்று நாம் கேட்டோம். இந்த ஜமாத் கேட்டது. அவர்கள் சும்மா நமக்கு தரவில்லை. காலில் போட்டதையும் கையில் போட்டதையும் காலில் போட்டதையும் கலத்தி நம்மிடம் தந்தார்கள். இதை முழுமைப்படுத்தி நாங்கள் மரணிக்க வேண்டும் என்றால் இந்த பள்ளியில் தொழுதுவிட்டு தான் நாங்கள் மரணிக்க வேண்டும். அப்படி ஒரு மரணத்தை அல்லாஹ் எங்களுக்கு தர வேண்டும் என்று அவர் நினைத்தார்கள். சிறுக்கையும் பிதாத்தை உடைத்து எறியக்கூடிய ஒரு ஆலயமாக இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆலயமாக இருக்கக்கூடியவர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அப்படிப்பட்ட ஒரு ஆலயம் எழுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்தோம். எழுப்பி முடித்து விட்டோம். அண்ணல் மசாஜித லில்லாஹ் ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. இது என்னுடைய வீடு, இது என்னுடைய ஆலயம், என்னை தவிர வேறு யாரையும் இங்கு அழைக்காதீர்கள். மற்ற மற்ற பள்ளிகளில் அவர்கள் பிதாத் என்ன, சிறுக்கு என்ன, இன்னும் அதாவது சடங்கு சமுதாயங்களை அவர்கள் சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் பள்ளிக்குள் நுழைந்தால் பயந்தவர்களாக நடுங்கியவர்களாக உள்ள நுழைங்க. நாம தான் எல்லா சைத்தானை உள்ள வந்தோம். உள்ள செல்ல பார்ப்பது, உள்ள வந்து தேவையில்லாத அரட்டை அடிப்பது, உள்ள நுழையும் போது அல்லாஹ் மௌத்தாலி ஆமா ரஹமத்திக்க திறந்து விடு அல்லாஹ் உன்னுடைய அருளை என்று கேட்டு உள்ளவன்னா மிம்பரப்பள்ளியில இமாம் பேசிக்கிட்டு இருப்பாரு. உள்ள வரும்போது எப்ப போவோம், எப்ப சாப்பிடுவோம், உங்க வீட்டுல என்ன குழம்பு, எங்க வீட்டுல என்ன குழம்பு, ஒரு வேலையை நாம தியாகம் பண்ண முடியலையே. சும்மா வந்தாங்களே, எவ்வளவு பேர் வந்தார்கள். சுபஹானல்லாஹ், இடம் காணவில்லை. மேலையும் கீழையும் ஏற்றும் வீடுகளும் ரோடுகளும் அடைக்கப்பட்டன. எவ்வளவு பேர் எங்க போனாங்க? எல்லாம் கல்யாணம் நிக்காங்க. தெருக்கு ரெண்டு கல்யாணம், தெருக்கு ரெண்டு கல்யாணம் விட்ட நின்னு சாப்பிட்டாத்தே நாங்க கோஸ்டால் ஏறி சட்டை கொண்டு போக முடியும் என்பதற்காக இன்னைக்கு வரிசையா நின்று கொண்டு தானா எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதையும் மீறி கொள்கை தான் எங்களுக்கு முக்கியம். கொள்கைக்காக நாங்கள் எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்யக்கூடிய ஒருவராக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய வணக்கம். அது ஊறி தெளியுங்கள். நாளை மறுமையில் சுகமாக நீங்கள் அந்த இடத்தில் நிற்கலாம்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به نتوكل عليه.
ونعوذ بالله ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. قال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال رسول الله صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்துக்குரிய எல்லா வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, மாணவ கண்மணிகளை, செல்வங்களை, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பலவிதமான சிரம சிரமத்துக்கு மத்தியில் நாம் இந்த பள்ளியை நாம் எழுப்பியிருக்கின்றோம். ஆரம்ப காலத்தில் இந்த இடத்தை தந்த அந்த நல்லுள்ளம் படைத்த அந்த சகோதரருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. நாம் இந்த இடத்தில் இந்த கொள்கையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக அவன் மோன்மோந்து என்ன செஞ்சார், இந்த இடத்தை நமக்கு வாரி வழங்கினார் இந்த ஜமாத்துக்காக. பிறகு அதில் நாம் ஒரு செட்டை அடைத்து அதில் போட்டு அதை நம்முடைய கடமையை நிறைவேற்றி கொண்டிருந்தோம். அதில் பலவிதமான சோதனைகள் ஏற்பட்டன, பலவிதமான விஷ சந்துகள் நடமாடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்தன. இதையெல்லாம் பார்த்த பிறகு மனம் வெதும்பியது. இதை மாற்றக்கூடிய வழி இருக்காதா அல்லாஹ் என்று நாம் மன்றாட அல்லாஹ்விடம் மன்றாடினோம். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் தான் உங்களை சேர்ந்த உங்களை பெற்ற ஒரு தாய்மார், ஒரு பெண்ணு நான் முன் வருகின்றேன். இதற்கு எவ்வளவு பொருளாதாரம் தேவைப்படுகின்றது, நான் தருகின்றேன், இதை நீங்கள் மாற்றுங்கள் என்று அந்த பெண்மணி சொன்னார்கள். அவர்கள் நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பொருளாதாரத்தை தந்தார்கள். அதன் மூலியமாக நாம் அடித்தளமிட்டு நங்கூரமாக இதை எழுப்பினோம். பிறகு இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் அவரிடம் நாம் மன்றாடினோம், இதை முழுமைப்படுத்த வேண்டும் என்று நாம் கேட்டோம். இந்த ஜமாத் கேட்டது. அவர்கள் சும்மா நமக்கு தரவில்லை, காதில் போட்டதையும் கையில் போட்டதையும் காதில் போட்டதையும் கலத்தி நம்மிடம் தந்தார்கள். நீங்கள் எப்படியாவது இந்த பள்ளியை முழுமைப்படுத்துங்கள், அல்லாஹ்வுடைய ஆலயத்தை நீங்க முழுமைப்படுத்துங்கள், இதை முழுமைப்படுத்தி நாங்கள் மரணிக்க வேண்டும் என்றால் இந்த பள்ளியில் தொழுதுவிட்டு தான் நாங்கள் மரணிக்க வேண்டும், அப்படி ஒரு மரணத்தை அல்லாஹ் எங்களுக்கு தர வேண்டும் என்று அவர் நினைத்தார்கள். நினைத்த ஒரே காரணத்திற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை எழுப்ப முடிந்தது. அதனுடன் சகோதரர்களும் நமக்கு ஒத்துழைத்தார்கள். பிறகு நாம் நிர்வாகத்துடன் சேர்ந்து இது மிகப்பெரிய ஒரு ஆலயமாக, இந்த ஏரியாவில் மக்கள் விரும்பக்கூடிய ஒரு ஆலயமாக, சிறுக்கையும் பிதாத்தை உடைத்து எறியக்கூடிய ஒரு ஆலயமாக, இது ஒரு காலம் இந்த ஏரியாக்கள் சிறுக்கு இருக்கக்கூடாது, பிதாத்து இருக்கக்கூடாது என்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு வல்லமை மிக்க ஒரு ஆலயத்தை இந்த நிர்வாகம் உங்களுக்காக தந்திருக்கின்றது. இது தந்தையின் நோக்கம் என்ன? இதை நீங்கள் முழுமைப்படுத்த வேண்டும். அவர்கள் முழுமைப்படுத்தி தந்து விட்டார்கள். நீங்கள் கொள்கையில் முழுமைப்படுத்த வேண்டும், கொள்கையில் நீங்கள் குறிப்பாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இன்னும் வீரியமாக இது பணிகள் நடைபெறும் என்பதை நீங்கள் உள்ளத்தில் ஏற்ற வேண்டும். இந்த ஜமாத் எண்ணற்ற கனவுகளை கண்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆலிமாக இருக்கக்கூடியவர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அதை நினைக்கின்றார்கள். ஹிப்ரு உருவாக்க வேண்டும் என்பதை நினைக்கின்றார்கள். இப்படி பலவித பணிகளை செய்வதற்கு இந்த நிர்வாகம் தேவையாக இருக்கின்றது. எங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவைப்படுகின்றது.
நீங்கள் ஒத்துழைத்தால் நிச்சயமாக நாம் இந்த பணியை முழுமைப்படுத்தி விடலாம், செம்மைப்படுத்தி விடலாம். இது எதற்காக அந்த பொருளாதாரத்தை தந்தார்களோ, சகோதரர்கள் தந்தார்களோ, சகோதரர்கள் தந்தார்களோ, அதை நாம் என்ன செய்யலாம்? சிறப்பாக முடித்து அவர்களை பார்க்கவும் மெய்மிச்சு சந்தோஷப்படுற அளவுக்கு நாம் ஆக்கி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இங்க இருக்கக்கூடிய ஊர்களும் தள்ளப்பட்டுள்ளார்கள், பொறுப்பு சாட்டப்பட்டுள்ளார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட ஒரு ஆலயம் எழுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்தோம், எழுப்பி முடித்து விட்டோம். அல்லாஹ் தன் திருமறை சொல்லி காட்டுகின்றான், அண்ணல் மசாஜித லில்லாஹ் ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. இது என்னுடைய வீடு, இது என்னுடைய வீடு, இது என்னுடைய ஆலயம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, இதை என்னை தவிர வேறு யாரையும் நீங்க அழைக்காதீர்கள், என்னை தவிர வேற அழைப்பதற்கு உங்களுக்கு எந்த உரிமை இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். மற்ற மற்ற சுன்ன ஜமாத்தில் வைத்திருக்கின்றார்களே, அதுபோல ஒரு பள்ளி அல்ல இந்த பள்ளி. இது அல்லாஹ்வுக்காக முழுமையாக எழுப்பப்பட்ட பள்ளி, ஷிர்கையும் பித்அத்தையும் உடைத்து எறியக்கூடிய ஒரு பள்ளி என்பதை மறந்துவிடக் கூடாது. மற்ற மற்ற பள்ளிகளில் அவர்கள் பித்அத் என்ன, ஷிர்க் என்ன, இன்னும் அதாவது சடங்கு சமுதாயங்களை அவர்கள் சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், என்னை தவிர வேற யாரையும் வேற எந்த செயலையும் நீங்கள் எனக்கு விருப்பமில்லா செய்ய செயலை செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் தடை பண்ணுகின்றார் என்பதை பார்க்கின்றோம். அதே போல அல்லாஹ் இன்னும் சொல்லி காட்டுறான் பாருங்க, வமன் அஅலமு மிம்மன் மனா மசாஜிதல்லாஹ். அழகாக தோல் உரித்து காட்டுகின்றான் அல்லாஹ். என்ன சொல்றேன்? வமன் மன்னா வமன் அஅலமு மிம்மன் மனா மசாஜிதல்லாஹ் அது யுத்கர ஃபீஹி இஸ்முஹு வஸஆ ஃபீ ஹராபிஹா என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். என்ன சொல்றேன்? அதாவது என்ன, இது அநியாயமாக அக்கிரமக்குரியவர்கள் புறக்கணிக்கக்கூடிய தெரியுமா? என்னை வணங்க வருகின்றார்கள், என்னை துதிப்பதற்காக வருகின்றார்கள், என்னை திக்ரு தியானங்களில் ஈடுபடுவதற்காக என்னுடைய வீட்டில் வருகின்றார்கள். அவர்களை என்ன செய்கின்றார்கள்? புறக்கணிக்கின்றார்கள். அதாவது அவர்கள் என்ன விரட்டுகின்றார்களே, இவர்கள் தான் அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள் என்று சொல்லி காட்டுகிறார்கள். மற்ற மற்ற பள்ளிகளை நாம பார்க்கின்றோம். நாங்கள் சில கண்டிஷனை வைத்துள்ளோம், சில அதாவது கோட்பாடுகளை வைத்துள்ளோம். இது அடிப்படையில் நீங்கள் செய்தால் உள்ளே வந்து என்ன செய்யலாம், எங்க ஜமாத்தில் தொழலாம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் தொழக்கூடிய அந்த இமாமா இருக்கின்றார்களே, அவர்கள் பித்அத்தையும் ஷிர்கையும் சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம்.
ஆனால் அவர் பின்னாடி நாம தொழலாம? தொழுகையே கூடாது. அவருக்கு பின்னால் நின்று நாம் தொழ முடியாத ஒரு சூழலில் தள்ளப்படுகின்றோம். இருந்தாலும் சில நிர்பந்தத்துக்காக நாம போனா அதுல இருபத்தி எட்டு கேள்வி கேட்கிறாங்க. தொப்பி ஓட்டியா, தொப்பி போட மாட்டியா, விரல் ஆட்டுவியா, விரல் ஆட்ட மாட்டியா, எந்த ஜமாத்து எந்த ஜமாத்து இல்லை என்று கேட்கின்றார்களே, உங்களுக்கு அதிகாரம் தந்தது யார்? அல்லாஹ்வுடைய பள்ளியில் அல்லாஹ்வை தவிர அதிகாரம் பண்ணுவதற்கு யாரும் தகுதியற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றானே, உங்க அதிகாரம் தந்த யார் என்று அல்லாஹ் கேட்கின்றான். அதுவோடு மட்டுமல்ல, மனா மசாஜ் எல்லாம் அது மட்டுமல்ல, உலாய்க்க மா கானலும் ஐயதுஹுலுஹா இல்லா ஹாயிஃபீன். நீங்கள் பள்ளிக்குள் நுழைந்தால் பயந்தவர்களாக நடுங்கியவர்களாக உள்ள நுழைங்க. சும்மா ஏதோ மாப்பிள்ளை உள்ள வந்துட்டு மாப்பிள்ளை வெளியே போவதல்ல பள்ளி. உன்னை கூட்டு வந்து உன்னை அழைத்து கொண்டு வீடுகளில் செல்கின்றார்கள், அது அல்ல பள்ளி. அல்லாஹ் உருவாக்கிய பள்ளி எதற்காக உருவாக்கப்பட்டது? அல்லாஹ்வுடைய கொள்கையை வீதிமிக்கவராக நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதற்காக. உங்கள் வீட்டில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரை தவிர வேறு யாருக்கு இடமில்லை என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுட்டி காட்டுவதை பார்க்கின்றோம். அல்லாஹ் சொல்ற, நீங்க உள்ள வரும்போது பயந்தவராக என்ன, நாம தான் எல்லா சைத்தானையும் உள்ள கொண்டு வரோம். வெளியில இருக்க சைத்தான உள்ள உள்ள கொண்டு வந்து உள்ள செல்ல பார்ப்பது, உள்ள வந்து தேவையில்லாத அரட்டை அடிப்பது. மிம்பர் படியில ஜும்மால பயன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பின்னாடி பார்த்தா வழக்கு நடந்துகிட்டு இருக்கும், வாதம் நடந்துகிட்டு இருக்கும், பேச்சுக்கள் நடந்துட்டு இருக்கும், செயல்பாடுகள் இஸ்லாத்துக்கு மூலமான செயல்பாடுகள் வந்திருக்கின்றோம். எதுக்கு வந்திய நீ எதுக்கு வர்றிய? உங்களை வீட்டுல சாப்பிட்டு படுக்க வேண்டிய நேரத்தோட சாப்பிட்டு படுக்கலாம்ல. இங்க இருந்து பள்ளி ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும்ல, மத்தியானம் ரெண்டு மணி ஆகுமா இல்லையா? நீ உமான வீட்டுல இருந்து சாப்பிட்டு படுத்து தூங்குற யாரு கேட்க போறா? அப்ப இங்க வந்து இல்லாத பிரச்சனையெல்லாம் பேசுற நீ இருக்கக்கூடிய பிரச்சனையை உடைத்து சுக்குநூறாக்குவதை நாம பார்க்கிறோமா இல்லையா? அதற்கு அல்லாஹ் சொல்றேன், பயந்தவர்களாக நடுங்கியவர்களாக அச்ச உள்ளவர்களாக உள்ள நுழையும் போற அல்லாஹ் மௌத்தானி ஆமா ரஹமத்திக்க திறந்து அல்லாஹ் உன்னுடைய அருளை என்று கேட்டு உள்ளவான்னா உள்ள வரும்போது சல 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 மிம்பர் இமா பேசிக்கிட்டு இருப்பாரு. உள்ள வரும்போது எப்ப போவோம், எப்ப சாப்பிடுவோம், உங்க என்ன குழம்பு, எங்க வீட்டுல என்ன குழம்பு. ஒரு வேலையை நாம தியாகம் பண்ண முடியலையே, ஒரு சாப்பாடு ஒரு குழம்பை தியாகம் பண்ண முடியாத நாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி நடந்துச்சு? மூணு மாசமா சாப்பிடலையே ரசூல்ல, ஒரு வேளை நம்மளால விட்டு வைக்க முடியாத சாப்பாட்டை ரசூல்ல அண்ணன் ஆயிஷா ரலியல்லாஹு அந்த அவர்களை கேட்கின்றார்கள்.
நீங்கள் எவ்வளவு நாள்கள் பட்டினியாக பசியாக காலத்தை கழிப்பீர்கள் என்று கேட்கும் பொழுதோ, பிறை பார்ப்போம் அடுப்பெரியலை, பிறை பார்ப்போம் அடுப்பெரியவில்லை, பிறை பார்ப்போம் அடுப்பு எரியவில்லை. போங்க மூணு பேரை பார்ப்போம் அடுப்பெரிய தொண்ணூறு நாள் ஆயிடுச்சு. ஒரு வேளைக்கு சட்டி ஒருங்குது, ஒரு வேளை வீட்டை சமையல் பண்ணல சட்டி பார்த்து நொறுங்குது. கறி வைக்கவில்லை என்றால், மீன் வைக்கவில்லை என்றால், நாக்குக்கு ருசியாக சமைக்கவில்லை என்றால் சட்டிகள் நொறுங்கின்றது, வீட்டிற்கு அனைத்து நொறுக்கப்படுகின்றன. எப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வாழ நம்ம நம்ம இன்னும் சாப்பாட்டுக்கு தியாகம் பண்றது யோசிச்சுட்டு இருக்கோம். நாம சாப்பாட்டை தியாகம் பண்றதுக்கு இப்பதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். எப்ப மத்த காரியங்கள் இருக்க இன்னும் சாப்பாடு இருந்து தாண்டனி நம்ம ஓடுறாங்க. இன்னைக்கு தெரு தெருவா கல்யாணம், இன்னைக்கு தெரு தெருவா கல்யாணம், பந்தல்கள் ஒரு தெருவை அடைக்கக்கூடிய அளவுக்கு பந்தல்கள் போடுகின்றார்கள். சிறுக்கென்றும் பித்தாத்தென்றும் கண் முன்னால் காட்சி கொண்டிருக்கின்றது. இங்க வந்த அந்த இருநூறு பேர்ல நாம நூறு பேரு நூத்தி ஐம்பது பேர் தேறிக்கணும். ஜும்மாக்கு வந்தாங்களே, எவ்வளவு பேர் வந்தார்கள்? சுபஹானல்லாஹ், இடங்காலமில்லை. மேலையும் கீழையும் எங்கும் வீடுகளும் ரோடுகளும் அடைக்கப்பட்டன. எவ்வளவு பேர் எங்க போனாங்க? எல்லாம் கல்யாணம் தான் நிக்காங்க. தெருக்கு ரெண்டு கல்யாணம், தெருக்கு ரெண்டு கல்யாணம் விட்ட நெஞ்சு சாப்பிட்டாத்தே நாங்க கோஸ்டால் ஏறி சட்டை கொண்டு போக முடியும் என்பதற்காக இன்னைக்கு வரிசையா நின்று கொண்டு தானா எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதையும் மீறி நீங்க வந்திருக்கின்றீர்கள். சாப்பாடு எங்களுக்கு பெருசு இல்லை, எங்களுக்கு உணவுகள் பெருசு இல்லை, கொள்கை தான் எங்களுக்கு முக்கியம். கொள்கைக்காக நாங்கள் எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்யக்கூடிய அவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அப்படிப்பட்டவர்களாக இந்த பசிய மசியத்தில் நுழையும் போது பயந்தவர்களாக, நடுங்கியவர்களாக, அச்ச உணர்வுள்ளவர்களாக நீங்கள் உள்ளே நுழைய வேண்டும். உள்ளே நுழைந்த பிறகு வீணான விட்டு விட்டு வெளியேற வேண்டும், வீணான பேச்சுக்கள் இருந்து வெளியேற வேண்டும். அதாவது செல் பார்ப்பதிலிருந்து மிகவே என்னென்ன என்ன அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலும் தடுத்துள்ளார்களோ அனைத்தை விட்டு என்ன செய்ய வேண்டும்? வெளியேற வேண்டும். அதாவது அதை பேசாமல் தாண்டி விட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு எலியா சொல்றான். அதுல என்ன சொல்றேன்? அதாவது லஹு ஃபித் துன்யா ஹஸுன் வலஹு ஃபில் ஆখিরাতি அதாபுன் அலீம். நிச்சயமாக யார் எனக்கு மாற்றமாக என்னுடைய வசனத்துக்கு உயிர் ஊட்டாம என்னுடைய வசனத்தை காலில் போட்டு மிதிக்கின்றார்களோ அவர்களை இந்த உலகத்திலே இழிவுபடுத்துவேன் சொல்லி.
சர்வசானம் அல்லாஹ் சொல்றான், வெளிப்படுத்து என்னுடைய வசனத்தை நான் சொன்ன பிறகும் அது அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அமைத்துக் கொள்ளவில்லை என்றால் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் உங்களை இழிவுபடுத்துவேன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு உங்களுக்கு மிகப்பெரிய வேதனை காத்துக் கொண்டிருக்கின்றது. லேசா நினைச்சிட்டீங்களா? என்ன லேசா நினைச்சுக்கிட்டீங்களா? அல்லாஹ்வுடைய ஆலயத்துக்கு நீங்க கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை உள்ளே நுழைகின்றார்கள். அங்கே சளி துப்பி இருக்கின்றது, எச்சியை யாரோ துப்பியுள்ளார்கள். அதை தன்னுடைய கையால் நோண்டுகின்றார்கள். நோண்டி விட்டு அவருடைய முகமெல்லாம் மாறுகின்றது. அவருடைய முகமெல்லாம் பள்ளியை அசுத்தம் பண்ணுவது அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய விருப்பக்கூடிய விஷயம். மாறிவிட்டு இந்த மாதிரி காரியத்தை மீண்டும் செய்யாதீர்கள். அல்லாஹ்வுடைய பள்ளி உங்க வீடை எப்படி நீங்க பேணுவீர்களோ அதை விட பல மடங்கு அல்லாஹ்வுடைய பள்ளியை நீங்க பேணுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுவதை பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், யார் இந்த உலகத்தில் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா? இந்த உலகத்தில் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா? உங்களுடைய அந்தஸ்துக்கள் உயர்த்தப்பட வேண்டுமா? மூணு விஷயத்தை நீங்க செய்யுங்க, அவ்வளவுதான். இந்த உலகத்தில் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாளைக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற அந்த சொர்க்கத்திற்கு நீங்க செல்ல வேண்டும் என்றால், அதில் நீங்கள் தங்க வேண்டும் என்றால் நீங்க செய்ய வேண்டியது மூன்று காரியம்தான் அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு, அதில் முதல் காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் குளிரான நேரத்தில் உங்களுக்கு உடல் சு உங்களுடைய உடல்கள் ஒத்துழைக்காத நேரத்தில் நீங்கள் அழகான முறையில் ஒலு செய்துவிட்டு, அதே நேரத்தில் மிக தூரமாக இருந்து, பக்கத்துல இருந்து ரசூலுல்லாஹ் சொல்லல, மிக தூரமாக இருந்து நீங்க நடந்து வருகின்றீர்கள் அல்லது வாகனத்தில் வருகின்றீர்கள் என்றால் உங்களுடைய நன்மைகள் எழுதப்படுகின்றன, பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. உங்களுடைய ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மையும் தரச்சாக்கள் உயர்த்தப்படுகின்றன என்று சொன்னார்கள். மூன்றாக சொல்லும் பொழுது, ஒரு தொழுகையை நீங்கள் தொழுகின்றீர்கள், அடுத்த தொழுகையை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எதிர்பார்த்து காத்திருங்கள். இந்த மூன்றையும் நீங்கள் செய்தால் உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றார். உங்களுக்கு அந்தஸ்து நூறு தரச்சாக்கள், நூறு படித்தரங்கள் இருக்கின்றன. ஒரு படித்தரம் இல்ல, சொர்க்கத்திற்கு நூறு படித்தரங்கள் அல்லாஹ் நியமித்துள்ளார். அதில் நீங்க உயர்ந்த படித்தரத்துக்கு நீங்க செல்லலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கின்றோம். அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை எப்படி இனிமேல் கொண்டு செல்ல வேண்டும்? பள்ளியுடனே தொடர்புள்ளவராக இருக்க வேண்டும். நாலு ஏழு பேருக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் நிழல் கொடுப்பதாக சொல்கின்றார். எந்த நிழலுமே இல்லாத அந்த மஹ்ஷர் மைதானத்தில், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நாம் எல்லாம் ஒன்று திரட்டப்படுவோம். நாம் எல்லாம் ஒன்று திரட்ட பிறகு அங்கே கணக்குகள் தீர்ந்த வரைக்கும் நாம் நிலையாக நிற்க வேண்டும்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்முடைய வேர்வைகள் நமக்கு ஓடிக்கொண்டே இருக்கும். நாம் மிகப்பெரிய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் அந்த மஹ்ஷர் மைதானத்தில் ஆளாக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அப்பொழுது உங்களுக்கு நிழலாக ஏழு பேருக்கு அல்லது ஏழு குரூப்புகளுக்கு அல்லாஹ் நிழல் தருவதாக சொல்கின்றான். அதில் நமக்கு வேண்டியது மூன்று பேர்கள். அது ஒன்று யாரு? அதாவது வாலிப வயது. இது மோசமான வயது. வாலிப வயது இருக்க, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அவர்கள் இந்த உலகத்தில் ஜீனத்துல் ஹயாத்தத் துன்யா என்று அல்லாஹ் சொல்லிட்டானே, அதில் தம்மை மாய்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இளைஞர்கள் தள்ளப்படுவார்கள். அப்படி தள்ளப்படக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் பரிசாக கொடுக்கின்றான். இதை வாங்கிக்கோ. நாளை மறுமையில் எந்த நேரமுமே இல்லாத அந்த நேரத்தில் ஏழு பேருக்கு நான் நிழல் கொடுக்கின்றேன். வாலிப வயதில், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், வாலிப வயதில் நீங்கள் உங்களுடைய வழக்க வழிபாடுகளில் நீங்கள் தெளித்தல் என்றால், தொழுகிறோம், தொழுது சுபு தொழுட்டோம், அந்த சுபு தொழுத்தோட நிற்க மாட்டோம், குர்ஆன் ஓதுறோம், திக்ர் செய்கிறோம். இது இப்ப இருக்க தாயந்தரை விரும்புறாங்க, மாணவர் விரும்பல. இப்ப இருக்க தாயந்தர்கள் இருக்காங்களே, அவங்க ஆர்வப்படுகின்றார்கள், எங்கள் பிள்ளைகள் ஒழுக்கம் மிக்கவர்களாக வர வேண்டும், அல்லாஹ்வுக்கு ஒரு விருப்பமான ஒரு மாணவனாக, ஒரு அடியானாக, ஒரு முஃமினாக வர வேண்டும் என்று இப்ப இருக்க தாயந்தர் விரும்புகின்றார்கள். ஆனால் மாணவர்களை நாம் இழுத்துச் செல்வது என்பது மிகப்பெரிய ஒரு சோதனையாக இருக்கும் இந்த காலத்தில். அதுக்காகத்தான் நேற்று கூட அதாவது போதைக்கு எதிராக, அதாவது போதை வஸ்துக்கு எதிராக ஒரு பேரணியும் பொதுக்கூட்டம் நடந்ததை பார்க்கின்றோம். ஏன் ஏன் நடக்கின்றது? அதிகமான மாணவர்கள் தன்னை வாய்த்துக் கொள்கின்றார்கள். கடைகளில் வித்துக் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். கடைகளில் வேறவில்லை என்று சொல்லிக் கொண்டு போதையான வஸ்தை வாங்கி வாயில் போட்டுக்கொண்டு செல்வதை பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு அடிமைக்கு நம்முடைய கடைகளில் அதிகமாக மக்கள் வருகின்றோம் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை இந்த ஜமாத் வீரியம் மிக்கதாக செய்து காட்டுகின்றதற்காக நாம கூலி கொடுக்கிறோமா? கடையில் வந்து நாங்க ஒரு பெரிய அமௌண்ட் தர்றோம் உங்களுக்கு, நீங்க செய்யன்னு சொன்னாங்களா? கிடையாது. அல்லாஹ்வுக்காக செய்கின்றார்கள் இந்த பணியை. எந்த பணியை இந்த ஜமாத் செய்தாலும் சரி, எந்த பணியை முன்னிருந்து நடத்தினாலும் சரி, அவர்கள் எதிர்பார்க்கிறது உங்களையும் அல்ல, அல்லாஹ்வை கேட்கின்றார்கள். அல்ல இன்னும் வீரியமாக செய்வதற்கு எங்களுக்கு ஆரோக்கியத்தை தான், வலிமையை தான், தைரியத்தை நான் எழுந்து நடப்பதற்கு எங்கள் உள்ளத்தில் அச்சமுடன் நீங்கிவிடு என்று அவர் சொல்வதை பார்க்கின்றோம். அதனால அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? வாலிப வயதா இருக்கக்கூடிய நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை வணக்க வழிபாடில் தரை, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், நீங்க அனைவரும் வாலிபர்கள் தான். நாம எண்பது வயசையா எண்பது வயசு தொண்ணூறு வயசு இன்னும் ஆகல. அப்ப இன்னைக்கும் நாம வாலிப வயதில் ஆணும் பெண்ணும் இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கை இறுதி வரைக்கும் எப்படி கொண்டு செல்ல வேண்டும்? அல்லாஹ்வுடைய வணக்கம் அதை ஊறி தெளியுங்கள். நாளை மறுமையில் சுகமாக நீங்கள் அந்த இடத்தில் நிற்கலாம். எல்லோரும் கஷ்டப்பட்டு எல்லோரும் வேர்வைகள் முக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மகிழ்ச்சி கடலில் நீங்கள் திளைக்கலாம். நீங்க திளைக்க வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்றுதான், உங்கள் வாழ்வு வயதில் வேறு எந்த சிந்தனை இல்லாமல் அல்லாஹ்வுடைய சிந்தனையில் கழியுங்கள். இரண்டாவதாக வாலிப வயதில் இருக்கக்கூடிய நீங்கள் செய்ய வேண்டிய என்ன? ஒரு தொழுகை முடிந்து விட்டால் வீட்டுக்கு போறீங்களா, உங்களுடைய பணியை செய்து விட்டு அல்லாஹ் வணங்குவதற்கு வந்துடுங்க. அடுத்த தொழுகை அது சுபுவா இருக்கட்டும், லுவார லுஹரா இருக்கட்டும், அஸ்ரா இருக்கட்டும், என்ன செய்யணும்? அடுத்த தொழுகைக்கு எதிர்பார்த்தவர்களாக, அதை தன்னை ஆட்படுத்தியவர்களாக, அதை கட்டுப்படுத்தியவர்களாக, அதற்காக தன்னை ஒப்படைத்தவர்களாக நீங்கள் வந்து நின்றால் நிச்சயமாக உங்களை நாளை மறுமையில் அல்லாஹ் என்ன செய்யறான்? நிலை தருவார் சொல்லிட்டான். மூன்றாவதாக வலது கரம் கொடுக்கின்ற அந்த தர்மம் இடது கரத்துக்கு தெரியாது. அப்படிப்பட்ட மறைமுகா செய்கிறார்களே அவர்களுக்கும் அல்லாஹ் என்ன செய்யறான்? இப்படிப்பட்ட நிலை தருவார் சொல்கின்றான். அன்பு சகோதரிகளை, தாய்மார்களை, இந்த பள்ளியை நம்ம கட்டிய நோக்கம் நிறைவேற வேண்டும் என்றால் நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். நீங்கள் எழுந்து அல்லாஹ்வுடைய ஆலயம் வீரியமிக்கமாக இன்னும் அதிகமான இதில் செயல்பட வேண்டும் என்றால் நீங்கள் வீதியில் இறங்குங்கள். அது வீரியமிக்க செயல்பாடாக மாற்றும் என்பதை உங்கள் உள்ளத்தில் நிறுத்திவிட்டு நீ வரக்கூடிய நாட்களில் அப்படிப்பட்ட செயலுக்கு சொந்தக்காரராக நாம மாறுவோம் இன்ஷா அல்லாஹ். மீண்டும் ஒரு தடவை நீங்கள் பொருள் தந்த பொருளாதாரத்திலும் உடல் உழைப்பிலும் நீங்கள் செய்த அனைத்து செயலுக்கும் அல்லாஹ்விடம் நாம் கூலி எதிர்பார்ப்போம். நாளை மறுமையில் அனைவர்களுக்கும் சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒரு வீட்டை கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையும் அல்லாஹ்வை வைத்துவிட்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். வாஹிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.